குறட்டையிலே பல பேர் கோர்ட்டுக்கு போயிடுறான் விவாகரத்து போகணும்னு சொல்லி. அந்த அளவுக்கு வந்து குறட்டை ரொம்ப மோசமாக போச்சு. இந்த ரயிலில் மூணாம் வகுப்பு குளிர் சாதன பெட்டியில் போனீங்கன்னு வச்சுங்க, ஏசி த்ரீ டயரு டூ டயர்லாம் அதில் போனீங்கன்னா ரயில் இன்ஜின் சத்தம் கேட்கலாம், விமான இன்ஜின் சத்தம் கேட்கலாம், பஸ்ஸு சத்தம் கேட்கலாம், எல்லா சத்தமும் கேட்கலாம். ஓ அப்படிலாம் சத்தம் வரும். இதுக்கு ரொம்ப எளிமையான வைத்தியம். ஒரு பதினஞ்சு நாளில் இந்த குறட்டை இல்லாமல் பண்ணிடலாம். ஆனால் நீங்கள் தான் கொஞ்சம் சிரமம் பண்ணோம். இந்த பாருங்க, கையில் வச்சுக்கிறேன்ல, இது வந்து தும்பைப்பூ, தும்பை செடி. இது வந்து தும்பை செடி. இந்த வெள்ளை பூ இருக்குல்ல, இதை எடுத்து சாப்பிட்டோம்னா இனிப்பாக இருக்கும், இனிப்பாக இருக்கும். இந்த பூவை எடுத்துக்கணும். இந்த பூவை இப்படியே பறிச்சுக்கணும். இப்படி பறிச்சுக்கிட்டு இப்படி எடுத்துக்க வேண்டியதான். இந்த தூ பூ இருக்குல்ல, இந்த பூவை இவ்வளோ இவ்வளோ அளவு எடுத்துக்கணும். இந்த ரெண்டு கை நிறையிற அளவுக்கு பூ எடுத்துக்கிட்டு நல்லெண்ணெய், நல்ல நல்லெண்ணெயில் கண்ணாடி குடுவையில் நல்லெண்ணெயை ஊற்றி இந்த பூவை அதில் போட்டுடணும். இந்த தும்பை பூவை, இந்த தும்பை செடியிலேருந்து பூவை எடுத்து அதில் போட்டு ஒரு பதினோரு நாள் காலையில் பத்து மணிக்கு வெயிலில் வச்சு நாலு மணிக்கு எடுத்துடணும். பன்னெண்டாவது நாள் இதை அப்படியே வந்து நீங்கள் புழிஞ்சி அந்த எண்ணெய் எடுத்து வச்சுக்கிட்டு தினந்தோறும் படுக்க போகும்போது இந்த ரெண்டு நாசியில், ரெண்டு மூக்கு துவாரத்தில் ஒரு ஒரு சொட்டுல ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டுட்டு படுத்தீங்கன்னா பதினஞ்சு நாளில் குறட்டை போயிடும். இதே எண்ணெயை தினந்தோறும் ஒரு ஒரு சொட்டு கண்ணில் விட்டுட்டு வந்தீங்கன்னா கண் நல்லா தெரியும், ஒளி பெறும். அந்த இந்த கண் படலம் இருக்குல்ல, கேட்ராக்டு, அது கூட போயிடும். அதே எண்ணெயை காதில் ஒரு ஒரு சொட்டு வந்தீங்கன்னா காது வலி போயிடும்.